ஒருவேளை ஒரு மசூதி கட்டணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு முன்னேற்பாடோட எந்த இடத்துல கட்டலாம், ஏற்கனவே எந்த கோயிலை இடிக்கலாம் அப்படிங்கிறத கரெக்டா சொல்லியிருப்பாங்க.
இப்ப நாடு முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா அயோத்தி கோயில் கும்பாபிஷேகத்தை பத்தி பரபரப்பா போயிட்டு இருக்கு. அது சம்பந்தமா உதயநிதி அவர்கள்ட்ட வந்து கருத்து கணிப்பு கேட்டிருந்தப்ப உதயநிதி ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ராமர் கோயில் கட்டினது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசூதியை இடிச்சிட்டு கட்டினதுனால எனக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எடப்பாடி அவர்களை வந்து தவழ்ந்து தவழ்ந்து போறதுனால அவருக்கு கால் வலி வருது அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ஒரு கிண்டல் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறது வந்து அவரோட பேச்சை வந்து இப்ப நீங்க என்ன கேள்வியா கேட்டிருக்கீங்க. அவர் வந்து அவர் இன்னமுமே விளையாட்டு போக்குல தான் இருக்காருங்கிறதுக்கு இதுவே ஒரு ஒரு சான்றா இருக்கும். ஏன்னா ஒரு 500 வருஷத்துக்கு பழமையான ஒரு விஷயம், எவ்வளவோ போராட்டங்கள், எத்தனையோ ஆராய்ச்சிகள், எத்தனையோ விஷயங்கள் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறதுலாம் பாத்தீங்கன்னா நேத்தி நடந்து இன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு கிடையாது. அதுவும் இல்லாம உதயநிதி அவரு என்னவா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே திமுக அப்படிங்கிற ஆட்சியை இன்னைக்கு சனாதனத்திற்கு எதிரானவர். ஏற்கனவே அவரு பேசின விஷயங்கள் எல்லாமே சர்ச்சைக்குள்ளானது. அப்போ ஒரு சனாதனத்துக்கு எதிரா இருக்கக்கூடியவர்கிட்ட போயிட்டு நம்ம இந்த கேள்வி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் இப்படிதான் பதில் சொல்வாரு. ஒருவேளை ஒரு மசூதி கட்டணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு முன்னேற்பாடோட எந்த இடத்துல கட்டலாம், ஏற்கனவே எந்த கோயிலை இடிக்கலாம் அப்படிங்கிறத கரெக்டா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கோவில் கட்டியிருக்காங்கிறத விட இந்துக்களோட கோயில் எத்தனாயிரம் கோயிலை இடிச்சாங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய வரலாறா இருக்கு. ஆனா இது வந்து இன்ன வரைக்கும் ஒரு இந்துக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க இந்துத்துவாவுக்கும் இந்துக்களுக்கும் எதிரான விஷயங்களை தான் இன்ன வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. சனாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எதிரானவர் முழுக்க முழுக்க உதயநிதி எதிரானவர் தான். அப்ப அவரு அந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்து மசூதியா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட ராமர் பிறந்த இடம் அங்க ஏற்கனவே நம்மளோட ராமர் கோவில் இருந்ததை தான் இடைப்பட்ட வந்தவங்க போனவங்க எல்லாமே நிறைய விஷயங்கள் அங்க நடந்தது, நிறைய சர்ச்சைகள் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து முஸ்லிம்கள் வந்து மசூதி கட்டினாங்க அப்படின்லாம் சொல்றாங்க, திரும்பி இடிச்சிருக்காங்க. மத்தபடி அது ஏற்கனவே ராமர் பிறந்து வளர்ந்த இடத்துல அவருக்கான கோவிலா இருந்த இடத்தை தான் மீண்டும் நம்ம மீட்டு எடுத்திருக்கோமே தவிர இதுல இடையில வந்து அவர் சொல்ற விஷயங்கிறது வந்து ஒரு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே விளையாட்டா எடுத்துக்கிட்டா நான் எல்லாருக்குமே நல்லது. அதே மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் சனாதனத்துக்கு எதிரானவர். இது எந்த இடத்துலயுமே நாங்க வந்து அவரு எப்படி மாத்தி மாத்தி பேசினாலும் திமுக இந்துக்களுக்கு எதிரானது, சனாதனத்துக்கு எதிரானவர் தான் அவங்க. அதே மாதிரி நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா. அவர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவரோட பேச்சு முழுக்க முழுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டு வங்கிய நோக்கி போயிட்டு இருக்காங்க. எப்படியாவது மக்களை வந்து திசை திருப்பி நம்ம ஓட்டை வாங்கி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல இருக்காரு. ஆனா அதுல தப்பு கிடையாது. எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, ஓட்டுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு இருந்தாலும், நம்மளோட மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எந்த இடத்துல நடுநிலையா இருக்கணும். இந்துக்களுக்கு இந்துவா பிறந்தவங்க இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதே வந்து இது ஏற்றுக்கக்கூடிய கருத்தே கிடையாது. அதனால எடப்பாடியாரை பத்தி நாங்க பேசுறதுக்கே எதுவுமே கிடையாது. நன்றி.